Rhyme and Play Nursery Rhymes Stories.
ஒரு பசுமையான காட்டுல சிங்கம், யானை, மான், குரங்கு போன்ற விலங்கு எல்லாம் வாழ்ந்து வந்தாங்க. அங்க ரெண்டு முயல் நண்பர்களா இருந்தாங்க. ஒருத்தர் பேரு சின்னு, இன்னொருத்தர் பேரு முன்னு. சின்னு ரொம்ப அறிவானவன். ஆனா முன்னு ரொம்ப சோம்பேறியா இருந்தான். சின்னு ஒரு நாள் முன்னு கிட்ட, மழைக்காலம் வரப்போகுது, உணவுகளை சேகரிச்சு வச்சுக்கோன்னு சொல்லுச்சு. முன்னு அத கேக்காம, மழையா வரட்டோன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துச்சு. மழைக்காலம் வந்துச்சு. அப்போ சின்ன முன்னு மழையில உணவு தேடி அழையறத பார்த்துட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உணவு கொடுத்தது. முன்னு தன்னோட தவற உணர்ந்தது சின்னுக்கு நன்றி சொல்லுச்சு. அன்னையில இருந்து முன்னுக்கு சின்னு எப்படி உணவு சேமிக்கிறதுன்னு கத்துக் கொடுத்தது. இந்த கதை மூலமா நமக்கு என்ன புரிச்சுதுன்னா, ஆபத்து காலத்துல நமக்கு உதவி செய்யறவங்க தான் உண்மையான நண்பன்.
Thank you for watching. Please like and subscribe to Rhyme and